நம்ம பிரதமர் வெளிநாடு வெளிநாடா சுத்துறாரு, அவருக்கு பெரிய பெரிய விருதா கொடுத்து கௌரவிக்கிறாங்க. அதை பத்தி என்ன சார் சொல்றீங்க?
அதாங்க, அவர் சுத்தாத நாடு இல்லை ஐயா. அவங்க வந்து எளிமையின் சின்னம், ஏழை தாயின் மகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க எல்லாம் மக்கள்கிட்ட அடித்து பிடிச்சி வரியெல்லாம் வாங்கி வாங்கி பிடுங்கி பிடுங்கி அதானிகளை பண்ணிவிட்டு ஒவ்வொரு நாட்டுக்கும் அவர் போகிறதின் பின்னணி என்ன, அந்த ஃப்ளைட்டில் இன்னும் யார் யார் உட்காந்துருக்காங்கங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அவர் அதானிக்கு கான்டாக்ட் போடுறது தான் போகிறார், எல்லா நாடுகள்லையும் போகிறார். அங்கே இங்கே உள்ள பூலவாக்கு இங்கே இவ்வளோ வாட்டி வதைக்கிறது, மக்களை சாகடிக்கிறது, மக்களை கொன்று அப்படி கசக்கி புழிஞ்சு வரி வாங்குறதெல்லாம் அந்த மக்களுக்கு தெரியாது இல்லையா? ஒரு பிரதமராக போனால் அவருக்கு அந்த நாட்டோட உயரிய விருது கொடுப்பாங்க, அவர் ஓகம்பார், டாட்டா காம்பார், ரோட் ஷோ பண்ணுவார். இதெல்லாம் நம்ம பார்த்து சகிச்சுக்கத்தான் வேணும், வேறு வழி இல்லை. ஏன்னா கொடுமை அந்த இடத்துல. இப்போ நீங்கள் எனக்கு ஞாபகம் வருது, இப்போ டென்மார்க், ஸ்வீடன், பல நாடுகள்னு நினைக்கிறேன், ஸ்பெயின், அந்த ஐரோப்பிய நாடுகளெல்லாம் சாயந்தரம் 5 மணிக்கு மேலே அந்த நாட்டின் பிரதமர்கள் 5 மணி ஆச்சுன்னா முடிஞ்சு அவர் பிரதமர் கிடையாது, நேராக வர்றாரு, சைக்கிள் எடுத்துக்கிட்டு காய்கறி வாங்க போகிறாங்க. பார்த்துருக்கோம் வீடியோவில், இதுலாம் பார்க்குறோம். சைக்கிளில் போகிறாரு, நடந்து போகிறாரு, பொண்டாட்டி கூட்டிகிட்டு குழந்தைகளை கூட்டிக்கிட்டு போய் காய்கறி வாங்குறாங்க, சமையல் ஜாமானை வாங்குறாங்க. வீட்டு சாதாரண புருஷனாக இருக்காங்க. யார்? பிரதமர்கள் எளிமையாக இருக்காங்க. இந்த எளிமையை போதிச்சு இந்த இந்தியாவில் சுதந்திரம் வாங்கி கொடுக்க அறக்கச்சை கட்டின காந்தி பிறந்த இந்தியாவில் இந்த ஆளுக்கு பின்னாடி 10,000 போலீஸு, இராணுவம், ஒருத்தங்க பின்னாடியும். இங்கே இருக்கிற இந்த ஆளுநர் மாளிகையில் போங்க, பேரிகேடு மேலே பேரிகேடு, அவருக்கு ஒரு 1000 போலீஸு, 1000 பேர் பாதுகாப்பு. எதுக்கு? நீங்கள் தப்பு பண்ணவும் தானே உங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படும். இது ஜனநாயக நாடு தானே, எளிமையான நாடு தானே, அகிம்சை வழியாக போராடி சுதந்திரம் வாங்கின நாடு தானே. உங்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு, எத்தனை கோடி எத்தனை லட்சம் கோடி போகுது? இந்த அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். எளிமையின் சின்னமாக ஒரு ஆள் பிரதமராக வரணும். பிரதமர் என்பவன் பிரதம வேலைக்காரன், முதல்வர் என்பவன் முதல் வேலைக்காரன். வேலைக்காரனாக இருங்க, உங்கள் பின்னாடி ஒரு படையை கூட்டிக்கிட்டு. அதான் அந்த நாடுகளில் அப்படி ஆகா இவ்வளோ பெரிய வண்டியில் வர்றார் பண்ணுறார். இது ஜனநாயகமே கிடையாது. இது ஜனநாயகத்தின் கடைசி மிச்ச மீதியாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஜனநாயகங்கிற போரில், ஜனநாயகங்கிற பேரில் கேவலமான அயோக்கியத்தனமான மக்களை வாட்டி வதைச்சி சிதைச்சிக்கிட்டு இருக்காங்க.
உங்கள் RavanTV முழு வீடியோவை பாருங்கள், லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.